இறுதியில் ஓர் ஆரம்பம். குறுகிய தெருவின் இருபுறமும் வத்திப்பெட்டி மாதிரி ஒரே அடுக்காக இருந்த அந்த வீடுகளில் தனித்து தெரிந்தது அவ்வீடு. வாசலில் இருந்த நந்தியாவட்டை செடியால் அதன் அழகை கூட்ட முடியவில்லை. வெளியே பலர் நின்றிருக்க சிறிய காம்பவுண்டுக்குள் போடப்பட்டிருந்த வாடகை நாற்காலிகளில் அமர்ந்திருந்தார்கள் சிலர். எல்லாருமே ரகசிய குரலில் பேசியது ஏதோ துக்கம் நிகழ்ந்திருக்கிறது என்பதை உணர்த்தியது. சாவித்திரி நிமிர்ந்த தலையுடன் உள்ளே நுழைந்தாள். சிவப்பு புடவை, நெற்றியில் சிவப்பு ஒட்டுப்பொட்டு, கழுத்தில் சிறிய தங்கிலி என்ற அலங்காரத்துடன் வந்திருந்த அவளை பெண்கள் அதிர்ச்சியுடன் பார்த்ததை அலட்சியம் செய்தாள். நெற்றி கொள்ளாத குங்குமப் பொட்டும் கழுத்தில் மல்லிகை மாலையுமாக கௌரவமாகவே காட்சியளித்தார் பரமசிவம். வாழ்வில் கிடைக்காத பெரிய மனிதத்தனம் சாவின் அலங்காரங்களால் அவருக்கு கிடைத்திருக்கிறது என்று தோன்ற ஒரு வறண்ட புன்னகையில் சாவித்திரியின் உதடுகள் விரிந்தன. இப்போதும் அவர் எழுந்து இரண்டு வார்த்தைகள் பேசினால் அவரது லட்சணம் வெளிப்பட்டுவிடும். நாக்கு இருக்கிறதே என்று என்ன வேண்டுமானாலும் பேசிவிடுவதா? தனது சொத்தையான நடத்தையான நடத்தையை பிறர் ஆராயதிருக்க மற்றவர்களின் சிறு குறைகளையும் பூத கண்ணாடி வைத்து ஆராய்ந்துவிட்டு அவைகளுக்கு கண்ணும் காதும் வைத்து தன்னோடு பிறரையும் வதைப்பதே இவரது குணம். சாவித்ரி சாந்தமூர்த்தி என்ற தன் பெயர் சாவித்ரி பரமசிவம் என்று மாற காரணமாக இருந்தவரின் நாக்கு இனி அசையவே அசையாது என்ற நிதர்சனம் எழ பெருமூச்சு கிளம்பியது. என்றாவது தன்னிடம் அன்பாக பேசியிருக்கிறாரா? முதலிரவன்றே பேசியிருக்கிறார்தான், ஆனால் அன்பாக இல்லை. பரமசிவம் நாக்கை புரட்டி கேட்ட முதல் கேள்வி, நர்ஸு வேலை பார்க்க போற ஆம்பளைங்க கையை காலை தொட்டிருப்ப. புற்றுநோய்க்கான விசேட பயிற்சி பெற்றிருந்த பெருமையில் பதில் வந்தது. கைகால் மட்டும் என்னங்க, யாருக்கு எங்க வியாதியோ அதுக்கேத்தபடி முதுகு மார்பு எல்லாத்தையும் தான் கவனிக்கணும். அப்போல்லாம் உனக்கு எப்படி இருந்துச்சு? கேள்வி விரசமாக போவது புரியவில்லை அவளுக்கு. அதனால் முகம் கோணவில்லை. வலியால ஒருத்தர் துடிச்சுக்கிட்டு இருக்கிறப்போ அவங்க ஆனா பொண்ணான்னு எல்லாம் யோசனை போகுமாங்க என்று ஆரம்பித்தவளை இடைமறித்தான் புதுக்கணவன் பரமசிவம். எனக்கு எப்படி தெரியும், நீதான் சொல்லணும். இவருக்கு தன்னை பற்றி அறிவதில் தான் எவ்வளவு ஆர்வம். உற்சாகமாக பேசிக்கொண்டே போனாள் சாவித்திரி. சின்ன வயசுல நான் தெருவுல அடிபட்டு கிடந்த பூனைக்குட்டி நாய்க்குட்டி எல்லாத்தையும் வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துடுவேனாம். யாராவது வழியில துடிச்சுக்கிட்டு இருந்தா எனக்கு பொறுக்காதுங்க. எங்க அப்பா எப்பவும் சொல்லுவாரு, நீ டாக்டராவோ நர்ஸாவோ தான் போவ அப்படின்னு. அதற்கு மேல் பரமசிவம் எதுவும் பேசவில்லை. ஆனால் அறைக்குள் நுழைந்த போது எழுந்த உற்சாகம் வடிந்திருந்தது புரிந்தது.
தான் தான் பல பெண்களுடன் நெருக்கமாக பழகி உறவு வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் இவள் மிஞ்சிவிட்டாலே சௌகரியமாக நோயாளி என்று பூச்சு. சில மாதங்களுக்கு பின் நான் உன்னை கட்டிக்கிறதுக்கு முந்தி பல பொண்ணுங்க என்னை சுத்தி சுத்தி வந்தாங்க. ஆனா உனக்குத்தான் என் கையால தாலி கட்டிக்கிற அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு. பரமசிவம் மெல்ல ஆரம்பிக்க அவனது உள்நோக்கம் விளங்காது எனக்கும் அப்படித்தாங்க என்று அவன் விரித்த வலையில் வலிய மாட்டிக்கொண்டாள் சாவித்திரி. கண்களை குறுக்கிக் கொண்டு அவளையே அவன் பார்க்க பழைய சம்பவம் ஒன்றை கள்ளமின்றி விவரித்தாள். எங்க மாமா பையன் ஒருத்தன், அவன் சின்ன வயசுலிருந்து எங்க வீட்டிலேயே தான் வளர்ந்தான். அவனையும் ஒரு அண்ணனாத்தான் நினைச்சிட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் நான் வேலை செய்யற இடத்துக்கே ஒரு காதல் கடிதம் அனுப்பினான். எனக்கு எப்படி இருந்திருக்குங்கிறீங்க? எப்படி இருந்துச்சுன்னு நீதான் சொல்லணும். எனக்கு எப்படி தெரியும்? பயந்தே போயிட்டேன் போங்க. என்ன பயம்? பழகியவன் தானே, நீ ஏன் அவனை? அதான் முதல்லயே சொன்னேனே, அண்ணா நினைச்சு பழகினவனை எப்படிங்க கட்டிக்கிறது? பரமசிவத்திற்கு காலங்கடந்து கோபம் எழுந்தது. தன் மனைவிக்கு ஒருவன் காதல் கடிதம் எழுதுவதா? யாரு அந்த அயோக்கியன்? நம்ம கல்யாணத்துக்கு வந்திருந்தானா? அப்பவே அவனை நீ ஏன் காட்டல? கழுத்தை நெரிச்சு போட்டிருப்பேன்ல. சாவித்திரி உல்லாசமாக சிரித்தாள். அவன் இப்ப உயிரோடு இல்ல. கந்துவட்டிக்காரங்க கிட்ட ஏராளமா கடன் வாங்கிட்டு அவங்க மிரட்டல் தாங்காம தற்கொலை பண்ணிக்கிட்டான் பாவம். செத்தவனுக்காக பரிதாபப்படுகிறாளே, இன்னும் அவனையே நினைத்து கொண்டிருப்பாளோ? அன்பில்லாமலா? பாவம் என்ற வார்த்தை வரும். காசுக்காக தன்னுடன் சுகித்திருந்த பெண்களின் நினைவு வந்தது. இந்த பெண்களே இப்படித்தான் என்று உலகில் உள்ள எல்லா பெண்கள் மேலும் ஆத்திரம் எழுந்தது. மொத்தத்துல நான் ஏமாந்துட்டேன் என்று தன்னை பார்த்து தானே பரிதாபப்பட்டு கொண்டான் பரமசிவம். தன்னை மறக்க குடிப்பழக்கத்தை நாடினான். மனம் ஓயாமல் பொறுமியதில் உடல்நிலையும் கெட்டது. உன்னை கல்யாணம் கட்டிக்கிட்டதால் தான் இப்படி சீக்காளி ஆயிட்டேன் என்று அதற்கும் மனைவியை பழித்தான். அவன் எது சொன்னாலும் வாய் திறவாது கேட்டுக்கொண்டு இருந்தவளின் பொறுமையும் ஒரு முடிவுக்கு வந்தது. இந்த பிள்ளை எனக்கு பிறந்ததுதானா? என் சாடையும் இல்லை, உன்னை மாதிரியும் இல்லையே, எவனை நினைச்சுக்கிட்டு என்று அவன் அடுக்கிக் கொண்டே போக, இப்படி ஒரு அவமானத்தை தாங்கிக் கொண்டாவது கணவன் என்ற ஒரு கயவனுடன் வாழ வேண்டுமா என்று கசந்து போயிற்று சாவித்திரிக்கு. எதற்கு ஒரு போலி கௌரவம்? கணவனுடைய வாய் ஓயாத இழிச்சொற்களை கேட்டு நொந்த மனம், ஒருவேளை அவர் சொல்வதில் உண்மை இருக்குமோ, நான் கெட்டவள் தானோ என்று குழம்பியது யாருக்கு புரியும்? குழந்தையை தூக்கி கொண்டு மீண்டும் தாய் வீட்டுக்கே போனாள். உனக்கு நான் அழுத்துட்டேனா என்று வாசலில் நின்றபடி கத்தியவனை பார்க்கவும் விரும்பாது உள்ளே நடந்தபோது அலாதி நிம்மதி ஏற்பட்டது. அதன்பின் கோர்ட்டில் பார்த்ததுதான். அப்போது பார்வையிலேயே வெறுப்பை கொட்டி அவன் அவளை வெறுத்தது அவன் திரும்பாமலேயே அவளுடைய உள்ளுணர்வுக்கு புரிந்தது. பத்து வருடங்கள் கழித்து மாஜி கணவன் பக்கவாதத்தால் பீடிக்கப்பட்டு படுக்கையை வசமாக கிடந்த செய்தி அவளை அப்படியொன்றும் பாதிக்கவில்லை. எனக்கும் சந்தேக பிராணியான அந்த மனிதனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று அலட்சியம் செய்தாள். ஐந்து வருடங்களுக்கு மேலாக அவதிப்பட்டுவிட்டு இன்று நிரந்தர விடுதலை பெற்றிருக்கிறாள்.
அவளுக்கு சமாச்சாரம் தெரிவிக்கப்பட்டதும் போய்த்தான் ஆக வேண்டுமா என்று யோசித்துவிட்டு அழைத்த மரியாதைக்காக வந்திருக்கிறாள். அவன் கட்டிய தாலி அவள் கழுத்தில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த சமூகம் இருக்கிறதே, அதற்கு அவள் இன்னமும் அவன் மனைவிதான். இவ கண்ணுல பொட்டு தண்ணி கூட வரலையே. குரல் எழும்பாது யாரோ விமர்சித்தது அவள் காதிலும் விழத்தான் செய்தது. பிறருக்காக நான் ஏன் அழ வேண்டும் என்ற வீம்பு எழுந்தது. தான் கலங்கி நின்றபோது இவர்களில் எத்தனை பேர் உதவிக்கரம் நீட்டினார்கள். ஆம்பளை முன்னே பின்னேதான் இருப்பான், கட்டினவதான் பொறுத்து போகணும் என்று சொன்னதையே சொல்லி இன்னும் எத்தனை காலத்திற்குத்தான் பெண்களை அடிமையாக வைத்திருப்ப போகிறார்கள்? மூச்சை இழுத்து கொண்டாள் சாவித்திரி. பிணவாடையை அமுக்கவென ஏற்றப்பட்ட ஊதுபத்தியின் மணம் அவளை தாக்கியது. அதற்கு மேலும் அந்த சூழ்நிலையை பொறுக்க முடியாது வேகமாக வெளியே நடந்தாள் சாவித்திரி. இனி அவள் வாழ்க்கை அவள் கையில்தான். அவள் நிம்மதியை குலைக்க எவருக்கும் அதிகாரம் இல்லை. நன்றி.